TNPSC தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள். நம்மளோட சிலபஸ்ல இலக்கண பகுதியில பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. 6th to 10th வரலும் இருக்கக்கூடிய அந்த சொல்லும் பொருளும் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோல புகழ்பெற்ற நூல்களும் அதோட நூல் ஆசிரியர் பெயர்களும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா நமக்கு புக் பேக்ல அறிவை விரிவு செய் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நூல்களையும் அந்த நூலுடைய ஆசிரியர்களையும் வந்து இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அடுத்தடுத்த வீடியோல வந்து நமக்கு முக்கியமான நூல்கள்லாம் இருக்கும் இல்லையா, இப்ப பாரதியார் எழுதின நூல்கள் இருக்கு, பாரதிதாசன் எழுதின நூல்கள் இருக்கு. சோ அந்த மாதிரியான முக்கியமான நூல்களை அடுத்தடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நம்ம புக் பேக்ல உள்ளதான் பார்க்க போறோம். ரொம்பவே முக்கியமான ஒண்ணு, கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது எக்ஸாமுக்கு ரொம்பவே உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒண்ணாக இருக்கும். இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வியை நம்ம எதிர்பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது அடிக்கடி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல நீங்க கூட இந்த கொஸ்டினை வந்து பார்த்திருக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்தது மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. ஒலிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். தமிழ் கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். அடுத்தது அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். அடுத்தது தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் க ரத்தினம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் க ரத்தினம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க ராஜன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க ராஜன். தமிழர் சால்பு வித்யானந்தன். தமிழர் சால்பு வித்யானந்தன். அடுத்தது அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். மின்மினி ஆயிஷா நடராஜன். மின்மினி ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. அடுத்தது ஓய்ந்திருக்கலாகாது கல்வி சிறுகதைகள். இந்த தொகுப்பை வகுத்தவங்க வந்து அரசி ஆதி வள்ளியப்பன். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத் மாதவ். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத் மாதவ்.
கல்வியில் நாடகம் பிரளயன். கல்வியில் நாடகம் பிரளயன். மலாலா கரும்பலகை யுத்தம். மலாலா கரும்பலகை யுத்தம். மலாலா அதாவது பேரை மாத்தி கொடுத்துருக்காங்க, மலாலா கரும்பலகை யுத்தம். அடுத்தது நட்பு காலம் கவிஞர் அறிவுமதி. நட்பு காலம் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். கையா உலகே ஒரு உயிர். கையா உலகே ஓர் உயிர் ஜேம்ஸ் லவ்லாக். தமிழ்ல சுரேஷ் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. கையா உலகே ஓர் உயிர் ஜேம்ஸ் லவ்லாக், தமிழ்ல சுரேஷ் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அடுத்தது ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நிறைய கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய கொஸ்டின். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. தமிழ் பழமொழிகள் கி வா ஜெகநாதன். தமிழ் பழமொழிகள் கி வா ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அன்றாட வாழ்வில் அறிவியல். இருட்டு எனக்கு பிடிக்கும் அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். அடுத்தது பெரியாரின் சிந்தனைகள் வே ஆனைமுத்து. பெரியாரின் சிந்தனைகள் வே ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை SP Chatterjee. மொழிபெயர்ப்பு வந்து விமு சாம்பசிவன் அப்படிங்கிறவங்க மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. அஞ்சல் தலைகளின் கதை SP Chatterjee, மொழிபெயர்ப்பு வந்து விமு சாம்பசிவன். தங்கைக்கு மு வரதராசன், தம்பிக்கு அறிஞர் அண்ணா. தங்கைக்கு மு வரதராசன், தம்பிக்கு அறிஞர் அண்ணா. அடுத்தது சிற்பியின் மகள் பூவண்ணன். சிற்பியின் மகள் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கின். தமிழ்ல நா முகமது ஷெரீப் அப்படிங்கிறவங்க மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கின் அப்படிங்கிற எழுதியிருக்காங்க. அதை தமிழ்ல நா முகமது ஷெரீப் அப்படிங்கிறவங்க வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. அடுத்தது நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் முனைவர் சேதுமதி மணியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். பச்சை நிழல் உதயசங்கர். அடுத்தது குயில் பாட்டு பாரதியார். குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல முகமது அலி. அதோ அந்த பறவை போல முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்தது திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். நிறைய பேர் தெளிவுரை எழுதியிருக்காங்க. இதுல கொடுத்திருக்கிறது வந்து வ.உ. சிதம்பரனாருடைய திருக்குறள் தெளிவுரை வந்து கொடுத்திருக்காங்க. சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன். சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன். ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன். அடுத்தது பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங்.
அடுத்தது சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன் வந்து எழுதியிருக்காங்க. சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன் வந்து எழுதியிருக்காங்க. குட்டி இளவரசன் தமிழ்ல ஸ்ரீராம் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. குட்டி இளவரசன் அப்படிங்கிறத தமிழ்ல ஸ்ரீராம் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஆசிரியரின் டைரி தமிழ்ல MV Akila அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஆசிரியரின் டைரி தமிழ்ல MV Akila அப்படிங்கிறவங்க வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு எழுதியிருக்காங்க. அடுத்தது தேன்மழை யாரு? சுரதா. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. தேன்மழை அப்படிங்கிறது சுரதா அவங்க எழுதின நூல். அடுத்தது திருக்குறள் நீதி இலக்கியம் க த திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் க த திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் ஆ கா பெருமாள். நாட்டார் கலைகள் ஆ கா பெருமாள். அடுத்தது என் கதை. என் கதை அப்படிங்கிறதும் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டுக்கூடிய கொஸ்டின். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். என் கதை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். இதே இந்த பிக்சரோடவே போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த பிக்சரை பார்த்தாவது உங்களுக்கு வந்து அது ரீகால் ஆகணும் அப்படிங்கறனாலதான் இந்த பிக்சரோட போட்டிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. என் கதை வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. அறமும் அரசியலும் மு வரதராசனார். அறமும் அரசியலும் மு வரதராசனார். அபி கவிதைகள் வந்து அபி. எண்ணங்கள் வந்து MS Udayamurthy. எண்ணங்கள் வந்து MS Udayamurthy. அடுத்தது யானை சவாரி. யானை சவாரி பாவண்ணன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. கல்மரம் திலகவதி. கல்மரம் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். இதுவரையிலும் நம்ம புக்ல இருக்கக்கூடிய அந்த அறிவை விரிவுசை அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய நூல்களையும் நூல் பெயர்களையும் வந்து பார்த்தாச்சு. இதுலவே ரொம்ப முக்கியமான நூல்கள்லாம் இருக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்க நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடியல அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கையில புக்கு இல்லை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களுக்காகத்தான் இந்த வீடியோஸ் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ எக்ஸாம்க்கு வந்து படிக்கிறவங்க நீங்க வேலைக்கு போயிட்டே நீங்க படிச்சாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்களுக்கான வீடியோஸ் தான் இந்த வீடியோஸ். நம்ம சேனல்ல இந்த மாதிரி வீடியோஸ் தான் அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம KALVI PETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.